Hello guys, welcome to garden my nursery. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மல்லிகைப்பூ செடிக்கு வந்து பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் இருக்கிற உர மருந்துகளை யூஸ் பண்ணாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா 1 கிலோ கூட நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் 1 கிலோ கூட நீங்கள் எடுத்துடலாம். அது எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கிற உர மருந்துகளை யூஸ் பண்ணாலே போதும். அது என்னென்ன உர மருந்துகள் நான் சொல்கிறேன், அதை விட்டு நீங்கள் கேட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். அதை பற்றி இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம் வந்தீங்கன்னா நம்ம சேனலை விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போதைக்கு நீங்கள் இந்த மாதிரியான மல்லிகைப்பூ செடி நிலத்துல இல்லை தொட்டிலேயே நட சொல்லி வச்சுருந்தாலுமே நான் சொல்கிற உரத்தை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும், வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நான் சொல்கிற மருந்து மட்டும் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படியே ஒரு 15 நாளுக்குள்ளே கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். அது என்ன மருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லா வீட்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணுறது தான். அது என்ன மருந்துன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வந்து அரிசி வந்து வடித்ததுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து வரும் பார்த்திங்கன்னா வடித்த கஞ்சி. இப்போ நம்ம அரிசியை வந்து வேக வச்சு அதுக்கப்புறம் வடிப்போம். வடிக்க போகும்போது அது வர்றது வந்து வடித்த கஞ்சி சொல்லுவாங்க. அந்த வடித்த கஞ்சி நீங்கள் எடுத்து நல்லா மெல்ட் ஆக்கிடணும். ஃபுல்லாக மெல்ட் ஆக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக தண்ணி மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா இப்போ வந்து அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ண போக போது என்ன பண்ணால், இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா களைச்செடி இந்த மண் வந்து நல்லா ட்ரை ஆகி இருக்கக்கூடாது. ஃபுல்லாகவே மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா மண் வந்து நல்லா பொது பொதுன்னு லூஸ் மாதிரி இருக்கணும். மண்ணே நல்லா லூஸாக இருக்கணும். நல்லா கிளறி விட்டுருங்க. ஓரளவு கிளறி விட்டாலே போதும். நீங்கள் கிளறி விட்டுட்டு களைச்செடி இருந்தாலுமே நல்லா பிடுங்கி எடுத்து விட்டுட்டு மண்ணை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கிளறி விடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு, ரொம்ப அதிகமாக நல்லா சும்மா ஒரு அளவாக நல்லா கிளறி விட்டுட்டு அந்த வடித்த கஞ்சி வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆகி வச்சுருங்க. நல்லா கெட்டியாக இருக்கும். அது வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆக்கி வச்சுட்டிங்கன்னா நல்லா தண்ணி மாதிரி ஆக்கி வச்சிட்டிங்கனாலே அந்த மாதிரி ஆக்கி வச்சுட்டு ஃபுல்லாக களைச்செடி எடுத்துருப்பீங்க. மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுருப்பீங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அந்த வடித்த கஞ்சியை வந்து நீங்கள் எப்பயும் போல் ஊற்றி விட்டுருங்க. தண்ணி ஊற்றுற மாதிரி அதை ஊற்றி விட்டுருங்க. வெறும் மண்ணு கொட்டு ஊற்றி விட்டாலே போதும். ஊற்றி விட்டுட்டு நல்லா ஊற்றி விட்டுறணும். நல்லா ஊற்றி விட்டோம்னா நல்லா தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகி வெளியே வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி விட்டாலே போதும். உங்களுக்கு அப்போ தான் வந்து பூக்கள் வந்து நல்லா அதிகமாக வைக்கும். இதே போல் வாரத்தில் 2 டைம் மட்டும் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். எப்படியும் உங்களுக்கு வந்து 15 நாள் இல்லாட்டி 30 நாளுக்குள்ளேயே நல்லாவே ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.